மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து உடம்பு வலி வந்து எப்படி போகலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு யானத்தை எடுத்துன்னு அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணியை அதில் ஊற்றிட்டு, பிறகு காஞ்ச திராட்சை ஒரு 9 திராட்சை அதை அதில் போட்டுடணும். பிறகு பெருஞ்சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்த உடனே அதை வடிகட்டி எடுத்து சூடு ஆறின பிறகு நம்ம குடித்தோன்னு வச்சிங்களேன், உடம்பு வலி வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே சரியாயிடும். இது செஞ்சு பாருங்கள். நான் எனக்கு உடம்பு வலின்னா இப்படி தான் செய்வேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.